சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. 50, 60, 70+ ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு 350 ருபீஸும் சார்ஜ் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃபார் more updates. இப்போ இருக்க காலகட்டத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டை அப்படின்றது நாட்டில் உள்ள அனைத்து மக்களுமே பயன்பெற வகையில் இலவசமாக அரிசி மலிவு விலையில், கோதுமை, சர்க்கரை, பாமாயில், எண்ணெய்ன்னு சொல்லி உட்பட அனைத்து வீட்டிற்கு தேவையான பொருட்களும் நம்ம அங்கே போயிட்டு வாங்கிக்கலாம். அதுவுமே முக்கியமாக சொல்ல போனோம்னா 5 வகையான ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்க. அதில் பர்டிகுலரான பீப்புளுக்கு மட்டும்தான், அதாவது ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ரேஷன் கடையில் அனைத்து வகையான பொருட்களும் பெறப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே ஒரு சில நபர்கள், அதாவது பணக்காரர்களுமே வந்துட்டு இந்த ரேஷன் பொருட்களை பெறறதுக்காக நிறைய விதமான மோசடிகள் செஞ்சு ரேஷன் அட்டையை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. உங்கள் சைடும் இந்த மாதிரி யாராச்சும் வாங்கிட்டு இருக்காங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்கள் வந்து இருக்காங்க. ஸோ இவங்களால் ரேஷன் கடைக்கு போயிட்டு க்யூவில் நின்று பொருட்கள் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். சொல்ல போகணுன்னா நம்ம தமிழகத்தில் என்ன வயசானாலுமே சரி இப்போ வரைக்குமே உழைச்சி சாப்பிட்டுட்டு இருக்க மக்கள் அப்படின்றது அதிகம். ஸோ ரேஷன் கடை திறந்துருக்கும் சம்டைம்ஸ், அந்த டைமில் அவங்க வேலை செஞ்சுட்டு வந்து வாங்கிட்டு போகிறது அப்படின்றதுமே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இதற்காக தான் தமிழக அரசு ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி புழக்கத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் தமிழக மக்களுக்கு இன்னும் இதை பற்றின விழிப்புணர்வு இல்லாததுனால மறுபடியும் ஒரு டைம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது அங்கீகார சான்று அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அந்த அங்கீகார சான்றை இந்த மூத்த குடிமக்கள் அனைவருமே பெறுறது மூலமாக நீங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. உங்களுக்கு வீட்டுக்கே உங்களை தேடி ரேஷன் பொருட்களை கொண்டு வந்து விநியோகம் செஞ்சுட்டு போவாங்க அதிகாரிகள். அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரேஷன் கடையில் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது, எனக்கு எடை கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் ரேஷன் கடைக்கே போயிட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு நினச்சாலுமே அந்த அங்கீகார சான்றை நீங்கள் எடுத்துகிட்டு போய் ரேஷன் கடை ஊழியர்கிட்ட கொடுக்கறது மூலமாக நீங்கள் க்யூவில் நிற்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. டைரெக்டாக நீங்கள் உள்ளே போயிட்டு பில்லை வாங்கி நீங்கள் அந்த அரிசி எல்லாத்தையும் வந்து பெற்றுக்க முடியும். ஸோ இதற்கான அங்கீகார சான்றை நம்ம எப்படி வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ரெண்டு வகையில் நம்மளுக்கு அந்த அங்கீகார சான்று அப்படின்றது கிடைக்குது. ஒன்று ரேஷன் கடை ஊழியர்கிட்டயே கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று மாதம் மாதம் பார்த்திங்கன்னா மக்கள் குறைதீர் முகாம் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே நடக்க இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா டைரெக்டாக ஈஸியாக வந்துட்டு உடனே நீங்கள் அந்த அங்கீகார சான்று அப்படின்றத பெற்றுக்கலாம். இல்லை என்னால் அந்த முகாமுக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட ரேஷன் கடை ஊழியர்கிட்டேயே மூத்த குடிமக்களுக்கான அங்கீகார சான்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க விண்ணப்பிச்சு ஒரு சில நாட்கள்லேயே அந்த அங்கீகார சான்று அப்படின்றது பெற்றிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இருந்தே அந்த ரேஷன் பொருட்கள் அப்படின்றத பெற்றுக்க முடியும். ஸோ மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே யாரெல்லாம் கேஒய்சி இன்னும் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள்ளே கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் போகிற பட்சத்தில் உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் அப்படின்றது கிடைக்காம போயிடும். நீங்கள் எப்போ கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போ தான் அந்த ரேஷன் பொருட்கள் அப்படின்றது மே மாதத்துலேருந்து கொடுக்க இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ ரெண்டு அறிவிப்புமே அனைத்து மக்களுக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த அறிவிப்புகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.